బ్రహ్మమొకటే పరబ్రహ్మమొకటే, బ్రహ్మమొకటే పరబ్రహ్మమొకటే.
சிகப்பு நிற ரத்தினங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். தங்கம் விலை ஏறும். குரோதி வருஷ மகர சங்கராந்தி தை மாத பிறப்பு பலன்கள். குரோதி வருஷம் மகர சங்கராந்தி தேவதை மகோதரி என்ற பெயருடன் ஸ்திரீ புருஷமாய் குரோதி வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்சம் பிரதமை திதி பூச நட்சத்திரம் கடகராசி விஷ்கம்ப யோகம் பாலவகரணம் மேஷ லக்னம் கூடிய தினம் நாழிகை 15/3 பகல் 12:40 மணிக்கு மகர ராசியில் பிரவேசிக்கிறார். குரோதி வருஷ மகர சங்கராந்தி தேவதை பிரவேசிக்கும் காலத்தில் கொண்டிருக்கும் பெயர், வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்நானம், ஆயுதம், கந்தம், புஷ்பம், குடை, சாமரம், வாத்தியம், பாத்திரம், போஜனம், முகபாவம் முதலியவற்றை அனுசரித்து பலன் கொடுக்கப்படுகிறது. சங்கராந்தி தேவதையின் பலன்: மகோதரி மகாயுத்தம், வாகனம் புலி மிருகபயம், வஸ்திரம் சிகப்பு கணிகர்களுக்கு பீடை, ஆபரணம் வைடூரியம் கலகம் ரோகபயம், ஸ்நானம் கரும்புச்சாறு திடவஸ்துக்கள் பலிதம், ஆயுதம் கட்கம் யுத்தம், கந்தம் குங்குமம் பிராமணர்களுக்கு பயம், புஷ்பம் சிறு செண்பகம், குடை பிரவாளம் பவழம், சாமரம் பிரவாளம் பவழம், வாத்தியம் டமருகம், பாத்திரம் தாமிரம், போஜனம் பாயசம், முகம் குரோதம், விப்ரர்களுக்கு சௌக்கியம், அக்னிவயம் சுபிட்சம், ஜெகத் சௌக்கியம், க்ஷேமம், ஜாதி பீடை தானிய விருத்தி, ஜாதி வனவாசி வனவாசிகளுக்கு பீடை, திசை கிழக்கு பிராமணர்களுக்கு அபிவிருத்தி, பட்சம் கிருஷ்ணபட்சம் வியாதி துர்பிட்சம், வாரம் செவ்வாய் ராஜகலகம், காலம் மத்தியானம் நிருப பீடை, லக்னம் சரலக்னம் தானிய விருத்தி சுபிட்சம். அது ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. எல்லாரும் சாமி பலம் இருக்கு, சாமி நம்மளை காப்பாற்றும். குரோதி வருஷம் கந்தாயம் அஸ்வினி 210, பரணி 523.
அது என்னன்னு சொல்லுங்க.
அது என்ன
ரெண்டு ஒன்று என்ன மேலே இது என்ன சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் என்ன, செகண்ட் என்ன, தேர்ட் என்னன்னு சொல்லு.
முதல் இது என்ன, ரெண்டாவது என்ன, மூணாவது
முதலில் 0 வந்தால் 4 மாதம் கஷ்டம், இரண்டாவது 0 வந்தால் 4 மாதம் தரித்திரம், மூன்றாவது 0 வந்தால் 4 மாதம் நிம்மதி குறைவு, மூன்றும் 0 வந்தால் கஷ்டம், தரித்திரம், நிம்மதி குறைவு. முதல் கந்தாயம் சித்திரை முதல் ஆடி, இரண்டாவது கந்தாயம் ஆவணி முதல் கார்த்திகை, மூன்றாவது கந்தாயம் மார்கழி முதல் பங்குனி. இவ்வாறாக பலன்கள் அறிய வேண்டும். அஸ்வினி 2 1 0, பரணி 5 2 3, கிருத்திகை 0 0 1, ரோகிணி 3 1 4, மிருகசீரிஷம் 6 2 2, திருவாதிரை 1 0 1 0, புனர்பூசம் 4 1 3, பூசம் 7 2 1, ஆயில்யம் 2 0 4, மகம் 5 1 2, பூரம் 0 2 0, உத்திரம் 3 0 3, அஸ்தம் 6 1 1, சித்திரை 1 2 4, சுவாதி 4 0 2, விசாகம் 7 1 0, அனுஷம் 2 2 3, கேட்டை 5 0 1, மூலம் 0.